வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அதிகரித்த வெப்பநிலை இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு பணம் வட்டி வீதங்கள் தொடர்பில் ரணிலின் பணிப்புரை. இந்திய அமெரிக்கா உறவில் பிளவு, கனடாவால் ஏற்பட்டுள்ள சிக்கல். ஹமாஸுக்கு எதிரான தனியே களமிறங்கிய இஸ்ரேல் நெதன்யாகு அதிரடி. உக்ரைனுக்கு நானூறு மில்லியன் டாலருக்கு ராணுவ உதவி, அமெரிக்காவின் அதிரடி அறிவிப்பு. யாழில் அமைக்கப்படவுள்ள கைத்தொழில் பூங்கா கனடாவில் உள்ள இலங்கையர்களுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பு. சர்வதேச விண்வெளி மையத்தை வெறும் கண்ணால் காணலாம், நாசா அறிவிப்பு.
தொடர்பென விரிவான செய்திகள்.
தற்போது நாட்டில் காணப்படும் வெப்பநிலை காரணமாக இரண்டரை லிட்டர் தண்ணீர் குடிப்பது மிகவும் பொருத்தமானது என சுகாதார அமைச்சின் மருத்துவ ஆய்வு நிறுவனத்தின் ஊட்டச்சத்து நிபுணர் வைத்தியர் ரேணுகா ஜெயதிச தெரிவித்துள்ளார். மேலும் அதிக சூரிய ஒளி கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதால் வெளியே செல்லும் போது கருப்பு கண்ணாடி அணிந்து செல்வது மிகவும் பொருத்தமானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்களில் அதிகப்படியான வெயிலும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் என்பதால் சருமத்தில் சூரிய ஒளி ஊடுருவாமல் தடுக்கும் கிரீம்களை பயன்படுத்துவது அறிவுறுத்தியிருக்கின்றார். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்பு வயதிற்கு அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வட்டி வீதங்கள் தொடர்பில் தெளிவான பகுப்பாய்வை மேற்கொள்ளுமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்ததாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்லபிட்டியா தெரிவித்துள்ளார். சிரேஷ்ட பிரஜைகளின் சேமிப்புக்காக சுமார் எண்பது மில்லியன் ரூபாய் தேவைப்படுவதாகவும் இதற்கு முன்னர் வழங்கப்பட்ட பணத்திற்காக நூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் கடனை திரைசேரியிலிருந்து செலுத்த உள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த விடயத்தில் அதிபர் மிகவும் அக்கறையுடனும் உணர்வுபூர்வமாகவும் செயற்பட்டு வருவதாக பல்வேறு வயதானினருக்கு வட்டி விகிதங்கள் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பிலும் ஆராயவுள்ளதாகவும் ரஞ்சித் சியாம்லபிட்டியா மேலும் கூறியுள்ளார். அத்தோடு நாட்டில் தற்போது நிலவும் பணப்புழக்கங்கள் தொடர்பில் தெளிவான அறிக்கையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். கனடாவில் கொல்லப்பட்ட காலிஸ்தான் பிரிவினைவாதி ஹர்தீப் சிங்கத்தின் மரணத்துக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு இருப்பதாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அந்த நாடு நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்ததால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் உறவு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மையில் அமெரிக்காவில் காலிஸ்தான் இயக்கத்தின் தலைவர் ஒருவரை கொல்ல ரோ அமைப்பு சதி செய்ததாக கனடா பிரதமரின் அறிக்கையின் அடிப்படையில் அமெரிக்கா செய்திச் சேவை வெளியிட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளன. இந்தியாவில் தனிசீக்கிய நாடு உருவாக்க முயற்சிப்பதாக கூறப்படும் காலிஸ்தான் இயக்கத்தின் சட்ட ஆலோசகரும் செய்தி தொடர்பாளருமான குர்பத்வந்த சிங் பன்னும் நியூயார்க்கில் உள்ள அவரது வீட்டின் முன்பும் ரோ அமைப்பினரையும் கொல்ல இந்திய ரோ அமைப்பு சதி செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதற்காக ஒரு வாடகை கொலையாளியின் உதவியை கோரியுள்ளதாக அமெரிக்காவின் வாஷிங்டன் போஸ்ட் செய்தி சேவையும் இந்திய தொழிலதிபர் திகில் குப்தாவிடம் கூறியுள்ளது. இந்த அறிக்கையை இந்திய வெளிவிவகார அமைச்சு கடுமையாக நிராகரித்துள்ளதுடன் அறிக்கையை விசாரிக்க உயர்மட்ட குழுவை நியமிக்க இந்திய வெளிவிவகார அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை இந்தியாவின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளதால் விசாரணை தொடர்பான அமெரிக்க தகவல்கள் பெற இந்திய வெளியுறவு அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸுக்கு எதிரான போரில் தனித்து நின்று போரிட தயார் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆயுத விநியோகத்தை நிறுத்துவதாக அமெரிக்கா எச்சரித்துள்ள நிலையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தென்காசாவில் அமைந்துள்ள ராஃபா நகரில் தரைவழி தாக்குதலை தொடங்கினால் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களையும் வெடிபொருட்களையும் வழங்குவதை நிறுத்துவோம் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நேற்றைய தினம் எச்சரித்திருந்தார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவிக்கையில், ஹமாஸுக்கு எதிரான போரில் தனித்து நின்று சண்டையிட வேண்டியது சூழல் உருவான தனித்து நிற்கவும் தயார். அத்தோடு விரல் நரகங்கள் கூட தாங்கள் சண்டை போடுவோம், ஆனால் விரல் நகங்களை விட பலமான ஆயுதங்கள் எங்களிடம் உள்ளன என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ராஃபா மீதான தாக்குதலுக்கு போதுமான ஆயுதங்கள் தங்கள் வசம் இருப்பதாக இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு மேலும் நானூறு பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையேயான போர் இன்று எண்ணூற்றி ஆறு நாட்களாக நீடித்து வருகின்ற நிலையில் இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். குறித்த போரில் உக்ரைனுக்கு ஆயுத உதவிகளை அமெரிக்கா உட்பட மேற்கத்திய நாடுகள் வழங்கி வருகின்றன. அத்தோடு போரை நிறுத்த பல்வேறு நாடுகள் முயற்சித்து வரும் நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இரு நாடுகளும் உடன்பட்டதால் போர் தொடர்ந்து நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு மேலும் நானூறு மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதில் ராணுவ டாங்கிகள், ஏவுகணைகள் உட்பட அதிநவீன ஆயுதங்களும் அடங்கும் என அமெரிக்கா அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையின் ஐநூறு மில்லியன் டாலர் பெறுமதியான கைத்தொழில் பூங்காவை நிர்மாணிப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக முதலீட்டு மேம்பாட்டு ராஜாங்க அமைச்சர் திலும் அனுகமகே தெரிவித்துள்ளார். கனடாவில் உள்ள இலங்கையர்களுடன் இந்த நடவடிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். தற்போது கைவிடப்பட்ட நிலையில் காணப்படும் அரசு சீமேந்து தொழிற்சாலை உள்ள எழுநூறு ஏக்கர் காணியில் இந்த கைத்தொழில் பூங்கா அமைக்கப்பட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக முதலீட்டாளர்கள் சுமார் ஐநூறு மில்லியன் டாலர்களை வழங்க உள்ளனர். கனடாவில் இலங்கையைச் சேர்ந்த தொழில் முனைவோர் கைத்தொழில் பூங்காவை அமைப்பதற்கான பாதை மற்றும் பிற உட்கட்டமைப்பு தொடர்பான திட்டங்களை மேற்கொள்வார். இந்த பூங்காவுக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்களை அதிக அளவில் ஈர்ப்பதன் மூலம் அதிக வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். சென்னையிலிருந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை வெறும் கண்ணால் பார்க்கலாம் என நாசா அறிவித்துள்ளது. இந்த நிகழ்வு இன்று இரவு ஏழு ஒன்பது மணியிலிருந்து சுமார் ஏழு நிமிடங்களுக்கு இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளி குறித்து பல ஆராய்ச்சிகள் நடைபெற்று வரும் சூழலில் அங்கே விண்வெளி நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வானது பூமியை சீரான வேகத்தில் தொடர்ந்து சுற்றி வருகின்றது. ஆராய்ச்சிக்காக செல்லும் விண்வெளி வீரர்கள் வாழவும் பரிசோதனைகளை மேற்கொள்ளக்கூடிய இடமாக இந்த விண்வெளி மையம் உள்ளது. இந்த சர்வதேச மையத்தை சென்னை வாசிகள் இன்று மாலை வெறும் கண்ணால் பார்க்கலாம் என நாசா அறிவித்துள்ளது. மேலும் சென்னை உட்பட உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து விண்வெளி மையத்தை பார்க்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.